பின்வரும் நேரியல் வகைக்கெழு சமன்பாடுகளின் தீர்வு காண்க. 1 plus x plus x y square பெருக்கல் dy by dx plus y plus y cube is equal to 0. Okay, so நமக்கு கணக்கே வந்து என்னது, அது நேரியல் சமன்பாடு அப்படின்னு கொடுத்துட்டாங்க. ஃபர்ஸ்ட் நம்ம அதுக்கு தகுந்த வடிவத்துக்கு மாற்றலாம். ஃபர்ஸ்ட் நம்ம கணக்கு எழுதிக்கலாம். இங்கே 1 plus x plus x y square பெருக்கல் dy by dx plus y plus y cube is equal to 0. Okay, first நம்ம இந்த டைம் அந்த பக்கம் கொண்டு போயிடலாம். 1 plus x plus x y square, okay, dy by dx, this is equal to minus of y plus y cube. Okay, இப்போ நம்ம இதை உத்து கவனிச்சோம் அப்படின்னா இந்த டேமை இங்கே கீழே கொண்டு வந்தோம் அப்படின்னா இதை வந்து நம்மளால சிம்பிளிஃபை பண்ண முடியாது. ஓகே, அதனால என்ன பண்றேன் அப்படின்னா வந்து இந்த dy by dx வந்து dx by dy மாத்துறேன். ஓகே, ஸோ இப்போ எப்படி மாறும் அப்படின்னா dx by dy. Okay, அதாவது இந்த dx எங்கிட்டு கொண்டு வந்துடுறேன், dy கீழே கொண்டு வந்துட்டேன். ஸோ இந்த டேர்ம் இங்கே அப்படியே இருக்கும். ஸோ 1 plus x plus x y square அப்படியே இருக்கும், டிவைடட் பை இந்த டேர்ம் என்னது இங்கே கீழே வந்துடும். So minus of y plus y cube. நமக்கு dx by dy அப்படின்னு இருக்குதுன்னா இங்கே x மட்டும் தனியாக ஒரு டேர்ம்ல இருக்கணும். ஸோ x பெருக்கல் இந்த ரெண்டுலையும் x இருக்கிறதுனால இது எப்படி எழுதிக்கலாம்னா 1 plus y square எழுதிக்கலாம். ஸோ டிவைடட் பை இங்கே மைனஸ் ஒய்யை வந்து காமனாக வெளியே எடுத்துட்டோம் அப்படின்னா நமக்கு என்ன கிடைக்கும், இங்கே 1 plus y square கிடைக்கும். ஓகே, அதுக்கப்புறம் இங்கே plus இந்த 1 பை மைனஸ் இங்கே என்னது நமக்கு y பெருக்கல் 1 plus y square அப்படின்னு எழுதிக்கலாம். ஓகே, ஸோ இப்போ வந்து என்ன பண்ணுறேன் அப்படின்னா எல்லாத்தையும் ஒரே பக்கம் எழுதுறேன், அதாவது நமக்கு தேவையான ஃபார்முக்கு எழுதிடுறேன். So dx by dy, okay, இந்த மைனஸ் வரும்போது ப்ளஸ்ஸாக மாறிடும். ஸோ ப்ளஸ் எக்ஸ் இந்த 1 plus y square இந்த 1 plus y square cancel ஆயிரும். ஸோ கேன்சல் ஆன போக இங்கே எக்ஸ் பை ஒய் இருக்கும். So this is equal to minus 1 by y பெருக்கல் 1 plus y square. இப்போ இது நமக்கு எந்த வடிவத்தில் இருக்குன்னு எழுதிக்கலாம். Dx by dy plus x into p of y is equal to q of y அந்த வடிவத்தில் இருக்குது. இங்கே நம்மளுடைய p of y அப்படிங்கிறது என்னது 1 by y. Okay, அதுக்கப்புறம் நம்மளுடைய q of y அப்படிங்கிறது என்னது மைனஸ் 1 by y பெருக்கல் 1 plus y square. இப்போ நாம நம்ம தீர்வுக்கு தேவையான இன்டகிரேட்டிங் ஃபேக்டர் வந்து கண்டுபிடிக்க போகிறோம், அதாவது தொகையீட்டு காரணி. அதனுடைய ஃபார்முலா என்னது, e power integral p dy. Okay, so this is equal to e power integral p அப்படிங்கிறது என்னது 1 by y. So 1 by y dy.
So 1 by y dy அப்படிங்கிற என்னது? Log y. So e power log y. So this is equal to y. ஏன்னா ஈயும் லாகும் கேன்சல் ஆயிட்டு நமக்கு இந்த மாதிரி இருக்கும். ஸோ இப்போ நம்ம வந்து என்னது தீர்வுக்கான ஃபார்முலா எழுதிக்கலாம். X பெருக்கல் integrating factor, this is equal to integral of q பெருக்கல் இன்டகிரேட்டிங் ஃபேக்டர் பெருக்கல் dy plus c. இப்போ நாம வேல்யூலாம் சப்ஸ்டிட் பண்ணிக்கலாம். ஸோ எக்ஸ் பெருக்கல் இன்டகிரேட்டிங் ஃபேக்டர் என்னது? Y is equal to integral of q அப்படிங்கிற என்னது நமக்கு இங்கே மைனஸ் 1 பை ஒய் பெருக்கல் 1 ப்ளஸ் ஒய் ஸ்கொயர். ஓகே, அதுக்கப்புறம் இங்கே இன்டகிரேட்டிங் ஃபேக்டர் என்னது? அது ஒரு ஒய், அதுக்கப்புறம் dy plus c. Okay, இப்போ நமக்கு இந்த ஒரு ஒய்யும் ஒரு ஒய்யும் கேன்சல் ஆயிரும். ஸோ இங்கே என்ன இருக்குது நமக்கு? எக்ஸ் ஒய் இருக்குது. So this is equal to இங்கே மைனஸ் இருக்குது, அதை வெளியே எடுத்துக்கலாம். 1 by 1 plus y square, அதனுடைய இன்டகிரேஷன் என்ன அப்படின்னா வந்து tan inverse of y, okay, plus c. இப்போ நம்ம என்ன பண்ணலாம்னா இந்த மைனஸை இந்த பக்கம் கொண்டு வரலாம். So x y plus tan inverse of y is equal to c. So இதுதான் நமக்கு கிடைச்சிருக்கிற சொல்யூஷன். இதை தான் கண்டுபிடிக்க சொல்லியிருக்கிறாங்க, அதை நாம கண்டுபிடிச்சிட்டோம்.